வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. SEVENAIRE பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பவர் பேங்க் லான்ச் பண்ணியிருக்காங்க. 10,000 mAhல ஒயர்லெஸ் பவர் பேங்க் தான், மேக்னெட்டிக் டைப்பில் இவங்க அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேக் சார்ஜ் P100ங்கிற பேர் வந்து கொடுத்துருக்காங்க. மேக் மீன்ஸ் மேக்னெட்டை குறிக்கிற மாதிரி, அதனால தான் இவங்க அந்த மாதிரி பேர் கொடுத்துருப்பாங்க போல் எனக்கு தோணுது. சரியா, நம்ம ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன வருதுங்கிறத பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறமா இந்த பவர் பேங்க்கில் என்னென்ன விஷயங்கள் புதுமையாக தந்திருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க எல்லாமே ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அதோட offer alerts, coupon code, then ஒவ்வொரு மாதத்திற்கும் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் வந்து வரும். ஸோ அதோட நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வேணும்னா கூகுள் குரூப், அப்புறம் வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா, இனி ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக மேக் சார்ஜ் P100 பிரிக்கிறேன். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட கீழ் பகுதியில் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. அதாவது யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு எல்லாமே அதுதான். இதுக்கப்புறமாட்டு இங்கே பாருங்கள், பவர் பேங்கை வெளியே எடுக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேக்னெட்டிக் டைப்பில், அதாவது காயில் தந்திருக்கிறாங்க. அது டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அதாவது வித்தியாசமாக கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தந்திருக்காங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தந்திருக்காங்க. இனி பவர் பேங்கை பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். சுற்றி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு மேக்னெட்டிக் சார்ஜிங் காயில். சரியா, இந்த ஏரியாவில் நீங்கள் ஒயர்லெஸ் சார்ஜிங்க்காக வச்சிங்கன்னா மேக்ஸிமம் அவுட்புட் உங்களுக்கு 15 வாட்டில் உங்களுக்கு இருக்கும். ஐஃபோனு அப்புறம் சாம்சங்கோடைய ப்ரீமியம் சீரீஸு ஃபோன், இப்போ மார்க்கெட்டில் வரக்கூடிய எல்லா ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன்லேயும் உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது. ஸோ அதெல்லாம் இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரியா, உங்களுக்கு டாட் டாட் மாதிரி தந்திருப்பாங்க. சரியா, அதாவது மேக்னெட்டிக் பொசிஷனிங் அந்த ஏரியா. கீழ் பகுதியில் வந்துட்டிங்கன்னா ஒயர்டு சார்ஜிங் பண்ணுறதுக்காக, அதாவது ஒயர் மூலிமா நீங்கள் மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுவீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்புட் தந்திருக்காங்க. USB output உங்களுக்கு 25.5 வாட்டில் உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். தென் இன்னொரு டைப் சி போர்ட் தந்திருக்காங்க. இதை வந்து நீங்கள் பவர் பேங்க்குக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கும் இங்கே நான் அதாவது இன்புட்டாகவும் அவுட்புட்டாகவும் எடுக்கிறதுக்காக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். தென் கீழே பார்த்தீங்கன்னா LED கொடுத்துருக்காங்க, பேட்டரி லெவலை செக் பண்ணி பார்க்குறதுக்காக. இவ்வளோ தான். தென் தொட்டு பார்க்கும்போது சொர சொரப்பாக ரக்டு அந்த மாதிரி தந்திருக்கிறாங்க. சரியா, 10,000 mAh power bank, சைடில் பவர் ஆன் பட்டன் தந்திருக்கிறாங்க. தென் இன்னொரு விஷயம் என்னென்னா சைடில் பார்த்தீங்கன்னா கிக் ஸ்டாண்ட் ஒன்று தந்திருக்கிறாங்க. ஈஸியாக வந்து நீங்கள் பவர் பேங்கை வந்து ஸ்டாண்ட் மாதிரி ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த நாபை வந்து பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா அந்த உங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் வடிவம் கிடைக்கும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
அந்த டிரான்ஸ்பரண்ட் கொஞ்சம் வித்தியாசமாக தந்திருக்காங்க. நத்திங் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அந்த காயில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தந்திருக்கிறாங்க. சரியா? அதுதான் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. தென் 15 வாட் ஒயர்லெஸ் சார்ஜிங் இது வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறமா பாதுகாப்பு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சர்ஜ் ப்ரொடெக்ட் இருக்குது, ஹீட் ப்ரொடெக்ட் இருக்குது, சேஃப் சார்ஜிங் இருக்குது, QI certificate வாங்கியிருக்கிறாங்க. அதாவது சேஃபஸ்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங்கிற சர்டிஃபை வாங்கியிருக்கிறாங்க. தென் இந்த டிவைஸ் மேக்ஸிமம் எல்லா ஒயர்லெஸ் டிவைஸுக்கும் சப்போர்ட் ஆகுது. அதாவது ஐஃபோன் இப்போது ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய 15, 14, 13, 12, 11க்கெல்லாம் சப்போர்ட் ஆகுது, 10க்கும் சப்போர்ட் ஆகுது. சாம்சங்கோடைய S24, S8 series, Galaxy Note 20, அப்புறம் கூகுளோட Pixel series, Nothing 1 2, OnePlus 8, 9 Pro இதுக்கெல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் ஆகுது. மேக்ஸிமம் எல்லா, அதாவது ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் ஆகக்கூடிய எல்லா டிவைஸுக்குமே பக்காவாக வந்து சார்ஜ் ஆகுது. தென் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த பவர் பேங்க் உங்களுக்கு தேவைப்பட்டால் பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். நான் யூஸ் பண்ண வரைக்கும் டிடிஜி வந்து சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. சரியா? உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தென் பவர் பேங்க் இன்னும் நம்ம நிறைய ரிவ்யூ பண்ணணுமான்னு கேட்குறேன். அதாவது இது வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங்கோட வருது, மேக்னெட்டிக் டைப்பில் வருது. இந்த மாதிரி மேக்னெட்டிக் டைப்பில் பண்ணணுமா, இதை விட பட்ஜெட் கம்மியாக பண்ணணுமா, பட்ஜெட் அதிகமாக பண்ணணுமா, இல்லை எம்ஏஹெச் அதிகமான வரக்கூடிய பவர் பேங்க் ரிவ்யூ பண்ணணுமாங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எது தேவைங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்தினால் மட்டும்தான் அடுத்தடுத்து எங்களால் வந்து உங்களுக்காக சில விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.